Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி நான் ஸ்வீட் கார்னை குக்கரில் ரெண்டு சத்தம் லைட்டாக உப்பு அரை ஸ்பூன் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு இந்த நம்ம கடையிலெல்லாம் சாப்பிடுவோம்ல, கொஞ்சம் பெப்பர் தூள், அப்புறம் கொஞ்சம் வெண்ணெயும் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். இதை எடுத்தோம்னா வந்துடும். ஆள் பாதி கத்தியில் கையில் வெட்டுறாமல் இந்த கத்தி ஷார்ப்பாக இருக்கும். சூடாக தான் இருக்குது, அதில் போட்டுக்க வேண்டியதான். நான் 2 கப்பு செஞ்சேன். அப்படியே இந்த சூட்டுக்கு இலகிரும். இதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள், நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிறத வெண்ணெய் போட்டுக்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஒரு கருது வாங்கினாவே 2 பேர் சாப்பிட்டுக்கலாம். ஒரு கருது வாங்கினாவே 2 பேர் சாப்பிட்டுக்கலாம். கடையில் கொஞ்சோண்டு தான், ஒரு சின்ன கப்பில் தான் போட்டு கொடுப்பாங்க. நம்ம எப்பயுமே வீட்டில் செய்கிறது தான் நமக்கு கொஞ்சம் கூட கிடைக்கும்.
இதுக்கு பதிலாக இதுவும் போட்டுக்கலாம், மிளகாத்தூளும் போட்டுக்கலாம்.
அது இன்னும் நாளைக்கு போட்டுக்கலாம். இந்த இது ஸ்பைஸ் இதுக்கு உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா மிளகாத்தூளும் போட்டுக்கலாம்.